சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை. கண்களில் ஏற்படும் குறைபாடுகளை நீக்க ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். திருவாரூர் பாடல் ஏழு. ஆயம் பேடை அடையும் சோலை ஆரூரகத்தீரே ஏயம் பெருமான் இதுவே ஆமாறு உமக்காட்பட்டோர்க்கு மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனம் காட்டி காயம் காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே. பாடலின் பொருள்: ஆண் பறவை கூட்டம் பெண் பறவை கூட்டத்துடன் வந்து சேர்கின்ற சோலையுடைய திருவாரூரில் எழுந்தருளிருக்கின்றவரே, எங்களுக்கு பொருந்திய எம்பெருமானே, உமக்கு அடிமைப்பட்டோர்க்கு உண்டாகும் பயன் இதுதானோ? நீர் எனக்கு உம்மை மறவாத மனத்தை கொடுத்து பின்பு ஒரு மாயத்தை உண்டாக்கி அது காரணமாக பிறவியில் செலுத்தி உடம்பை கொடுத்து இப்பொழுது கண்ணை பறித்து கொண்டால் நீரே இனிது வாழ்ந்து போவீராக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.